Welcome to our channel GV tour planners. So நம்மளுக்கு வந்து நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் சார்பாக வந்து ஃபேமஸாக நடத்தப்படுற யாத்திரை வந்து இந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா. ஸோ அந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா டிசம்பர் 2024 வந்து நடத்தப்பட உள்ளது. இதில் நம்மளுக்கு ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்திங்கன்னா 29,000 அண்டு டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்திங்கன்னா 30,299. சரிங்களா?
ஸோ ஆக்ரா வாரணாசி யாத்ரா டிசம்பர் 2024. ஸோ முதல்ல ஒரே ஒரு டவுட் வந்திருக்கும், டிசம்பர் மாதம் கிளைமேட் நிறைய பேர் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ வின்டர் தான் அது. ஆனால் ஒரு ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியா ஆக்ரா வாரணாசி இல்லை, பொதுவாகவே நார்த் இந்தியாவை நல்லா ப்ளசண்ட்டாக சுற்றி பார்க்கணும்னா அந்த நவம்பர் டு மார்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சீசன். அது டேவிஸ் பிளான் எந்த டேல எங்கே பிளேஸ் பார்ப்பாங்கன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ளேஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூங்கிறது என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ட்ரிப்பு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1, 2024 ஞாயிற்றுக்கிழமை கிளம்புது. டிசம்பர் 12, 2024 வியாழக்கிழமை முடியுது. மொத்தமாக வந்து ஒரு 11 நைட் 12 பகலுக்கு இந்த பேக்கேஜ் தான் அது. டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 உங்களுக்கு 1ஆம் தேதி டிசம்பர் 2024 நைட்டு 10 மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் full and full train journey தான். அடுத்த நாள் காலையில் 3 மணிக்கு நம்ம ஆக்ரா ரீச் ஆக போகிறோம். ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிவிட்டு தாஜ்மஹாலும் ஆக்ரா ஃபோர்ட்டும் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு லஞ்சு முடிச்சுட்டு நேராக நம்ம விருந்தாவன் போக போகிறோம். விருந்தாவனில் இருக்க பிரேம் மந்திர் கோவில் பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் விருந்தாவனிலிருந்து கிருஷ்ணர் பிறந்த கிருஷ்ண ஜென்மபூமி கோவில் பார்க்க போகிறோம் மதுராவில். பார்த்து முடிச்சுட்டு லஞ்சுக்கு அப்புறம் நேராக டெல்லியில் இருக்க அக்ஷர்தாம் கோவில் அந்த லைட் ஷோவும் பார்த்துட்டு நம்ம டெல்லியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் டெல்லியில் பார்க்க வேண்டிய முக்கியமான India Gate, Red Fort, Qutub Minar, Lotus Temple இதெல்லாம் பார்த்துட்டு லஞ்சுக்கு அப்புறம் ஈவினிங்கில் ஷாப்பிங் பண்ணிட்டு நைட் நம்ம ட்ரெயின் மூலமாக நம்ம அலகாபாத் கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம ஒரு 6 மணி போல் அலகாபாத் ரீச் ஆயிடுவோம். அதை பிரயாக்ராஜ் ரீச் ஆயிடுவோம். ரீச் ஆகிட்டு அங்கே இருக்க திரிவேணி சங்கமம், படே ஹனுமான் கோவில், அதை பாதாள ஆஞ்சநேயர் கோவில் சொல்லுவாங்க. அது பார்த்துட்டு அலோபி தேவி சக்தி பீட கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் நேரு வீடு, ஆனந்த பவன், இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அயோத்தியில் இருக்க ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க ஹனுமான் கோயில் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து நேராக வாரணாசி வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் காசியில் பார்க்க வேண்டிய முக்கியமான காசி விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சியம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில், காலபைரவர் கோவில், இந்த 4 கோவில் பார்த்துட்டு சாயந்தரம் நம்ம கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம காசியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் காசியில் தர்ப்பணம் பண்ணி முடிச்சுட்டு கங்கையில் குளிச்சு முடிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நேராக நம்ம புத்தகயா போக போகிறோம். புத்தகயா போயிட்டு புத்தருக்கு ஞான உதயம் கிடைச்ச அந்த மகாபோதி கோவில் பார்க்க போகிறோம். அந்த கோவில் பார்த்துட்டு புத்தகயாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் புத்தகயாவிலேருந்து கயா போய் விஷ்ணு பாத கோவிலில் தர்ப்பணம் பூஜை பண்ணுறவங்க பங்கை முடிச்சுட்டு புத்தகயாவில் இருக்க அந்த பெரிய புத்தர் சிலை இருக்குது, 80 அடி புத்தர் சிலை. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம நேராக காசி வர போகிறோம். உபாத்யா ஜங்ஷன் அப்படிங்கிற ஸ்டேஷன்லேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் full and full train travel தான். கடைசி நாள் காலையில் ஒரு 10:30 மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் வந்து சேர்ந்துருவோம். சரிங்களா? இதான் டேவிஸ் பிளான். இந்த கடைசி ட்ரெயின் வந்து ஜோலார்பேட்டை காட்பாடி வழியாக பெங்களூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன் உங்களுக்கு ஏதாவது நியர்பையாக இருந்தால் கூட நீங்கள் இறங்கிக்கலாம். ஸோ டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்குற மாதிரி எனக்கு வேணும், ஒரு தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ நான் படித்து பார்க்கணும் ஃபோனில், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF link உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தமிழ்லேயே இருக்குது, இங்கிலீஷ்லேயே இருக்குது. உங்களுக்கு இந்த டேவிஸ் பிளான், ப்ரைஸு, எங்கே பிளேஸ் பார்க்க போகிறோம் எல்லாமே கிளியராக அந்த பிடிஎஃப்ல இருக்கும். வேணுங்கிறவங்க நீங்கள் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூடிங் எக்ஸ்க்ளூடிங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து கிரி வந்து உங்களுக்கு வந்து டே வைஸ் பிளான் வந்து சொல்லியிருப்பார். இப்போ இந்த ட்ரிப்புக்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா 7000 வந்து வரும் பெர் ஹெட்டுக்கு. அண்ட் ட்ரிபிள் ஷேரிங் பேஸ்க்குரிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 29,000 ரூபா வரும். அதில் ரூம் எப்படி இருக்கும்னா ஒரு டபுள் பெட் ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே வந்து போடுவாங்க. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பொறுத்த அளவுக்கு வந்து 30,300 ரூபா வந்து வரும். அதில் ஒரே ஒரு டபுள் பெட் மட்டும் தான் அந்த ரூமில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இதுக்கு வந்து நாங்கள் முன்னாடி எப்போவுமே லாஸ்ட் டேட் சொல்லுவோம். இதில் நாங்கள் லாஸ்ட் டேட் சொல்ல விரும்பவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஆல்ரெடி இது பயங்கர சீசன் டைம், டிசம்பர் அப்படின்றது பயங்கர சீசன் டைம். கண்டிப்பாக வந்து நாங்கள் லாஸ்ட் டேட் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிக்கெட்ஸ் கிடைக்காது. இதில் ஏன் டிமாண்ட் அப்படின்னா ரிட்டர்ன் வர ட்ரெயின் ரொம்பவே டிமாண்டு. ஒரு ட்ரெயின் ரெண்டு ட்ரெயின் தான் இருக்குது, அவ்வளோதான். பட் இங்கேருந்து போகிறதுக்கு வேணால் வேறு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கலாம். பட் நம்ம பிளானுக்கு இந்த ட்ரெயின் மட்டும் தான் செட் ஆகிறனால கொஞ்சம் போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த 6 பேர் 7 பேர் 8 பேராக நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் சொன்னால் தான் நாங்கள் உங்கள் ரெக்வஸ்ட்டை வந்து நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் ஒரே கோச்லேயோ இல்லை நீங்கள் கேட்குற மாதிரி லோயர் பெர்த்தோ சைட் லோயரோ இல்லை மிடிலோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களால் வந்து புக் பண்ணி கொடுக்க முடியுது. ஏன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வயசானவங்க வந்து திடீர்னு அப்பரில் வந்தால் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புக் பண்ணுறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க, அதுதான். ஸோ அதே மாதிரி இன்கேஸ் எங்கள் சைட்லேருந்து பேட்ச் வந்து நம்மளுக்கு ஒரு 45 பேக்ஸ் மேலே வந்துட்டாங்கன்னா நாங்களும் வந்து பேட்ச் வந்து கண்டிப்பாக வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். எங்களால் முடிஞ்ச அந்த குவான்டிட்டி தான் நாங்கள் அதில் எடுத்துகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து என்ன இன்க்ளூட் அப்படின்றத பார்த்துடலாம். இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு வந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து டெல்லி போகக்கூடிய ஆக்ரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் அண்ட் டெல்லியிலேருந்து பிரயாக்ராஜ் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் அண்ட் அதே மாதிரி உபாதயாலேருந்து பெரம்பூர் வரக்கூடிய நம்மளுக்கு 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இதுவரை நாங்கள் வந்து ட்ரெயின் ஃபுட் கொடுக்காம இருந்தோம். பட் இதில் வந்து எந்த ஒரு பேக்கேஜ் காஸ்ட்டும் ஏற்றாமல் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ட்ரெயின் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் பண்ணிட்டோம். சரிங்களா? அதாவது நீங்கள் ஏறுற நாள்லேருந்து அடுத்த நாள், ஓகேவா, ஏறுற அன்னைக்கு நைட் ஏறுவீங்க, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு 3 டைம்ஸ் ஃபுட்டு ட்ரெயினில் இன்க்ளூட் ஆயிரும். ரிட்டர்ன் வர்ற ட்ரெயினே 3 டைம்ஸ் ஃபுட்டு வந்து உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். பட் இதில் ஒரு சின்ன நோட்டட் பாயிண்ட், நாங்கள் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ நாங்களே வந்து கேட்டரஸ் வச்சு சமைச்சு உங்களுக்கு ப்ரீ பேக்கடாகவே உங்களுக்கு ஒரு பேக் வந்து கொடுத்துருவோம். அதில் பேக்கடாகவே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அது ஒன்று. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே இறங்கின பிறகு 3 டைம்ஸ் ஃபுல்லாக சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் 3 ஸ்டார் அகாமடேஷன் இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபுல்லாக ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதில் இன்க்ளூட் ஆயிரும். இது போக சைட் சீயிங் எதுவும் வந்து ஆட்டோ ரிக்ஷா செலவு சின்ன சின்னதாக வந்தால் அதுவும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? இதுவும் முன்னாடி சேர்க்காம இருந்தால் இதுவும் இப்போ இதில் சேர்த்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட்ஸ். என்ட்ரி டிக்கெட்ஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் எப்போவுமே ஜிவி டூர் சார்பாக வந்து ஸ்பெஷலாக பண்ணுற ஆக்ராவில் மசூலியம் வர உள்ளே இருக்கிற மசூதி வர உங்களுக்கு வந்து டிக்கெட் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய அக்ஷர்தாம் லைட் ஷோ டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதில் போட்டிங் காசிலையும் அலகாபாத்லேயும் ரெண்டு இடத்துலையும் உங்களுக்கு போட்டிங்கும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இது எல்லாம் போக வந்து உங்களுக்கு டெய்லி வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்துடும். இது போக உங்களுக்கு அசிகட்டில் விஐபி தர்சன் கங்கார்த்தி. சரிங்களா? அசிகட்டில் வந்து விஐபியை வந்து உங்களுக்கு முன்னாடியே உட்கார வச்சு கங்கார்த்தி வந்து காமிப்பாங்க. நல்லா சூப்பராக வந்து இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tour manager and tour guide நாங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து அதில் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தர்ப்பணம் பூஜை எக்ஸ்பென்சஸ் அண்ட் அதுக்கப்புறம் ஷாப்பிங்குரிய ஆட்டோ எக்ஸ்பென்சஸ். சரிங்களா? இது எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அது போக விஐபி தர்சன் வேறு எங்கேயாவது பண்ணால், நாங்கள் சொன்னது போக வேறு ஏதாவது பண்ணால் அது உங்களுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகும். இது போக உங்களுக்கு தர்ப்பணம் இன்கேஸ் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னா கூட தனியாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ட்ரிப்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் இது போக நீங்கள் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் இருக்குது, எனக்கு 3 டயராக நான் மாற்றிக்க விரும்புகிறேன், இல்லை 2 டயராக மாற்றிக்க விரும்புகிறனாலும் அதுவும் அதே மாதிரி உங்களுக்கு தனியாக என்ன சார்ஜஸ் வருதோ அது கொடுத்து உங்களுக்கு தனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003998648 இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். புக் பண்ணணும்னா கூட வந்து நீங்கள் இதே நம்பரே கால் பண்ணி வந்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் சைட்லேருந்து எதுவும் சஜஷன் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எங்களை வந்து கமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜ் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.